வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது. யார் தவறு செய்தாலும் சட்டத்திற்கு முன்னாடி சமம்னு சொல்கிறாங்க. சிறியவர்கள் முதல் வயதானவர்கள் வரைக்கும் சட்டத்திற்கு முன்னாடி ஒன்று தான் சொல்கிறாங்க. பணக்காரராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் தவறு செய்தால் தண்டிக்கப்படுவார்னு சொல்கிறாங்க. தவறு தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரே மாதிரியான குற்றத்தை இரண்டு பேர் செய்கிறாங்க. ஒருத்தருக்கு மரண தண்டனையும் இன்னொருத்தருக்கு ஆயுள் தண்டனையும் கொடுக்குறாங்க. குற்றம் ஒன்று தான், தண்டனை மட்டும் எப்படி மாறுபடுது? இதற்கு உதாரணம் எவ்வளவோ சொல்லலாம். சமீபத்தில் நடந்த வழக்கையே உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். கேரளாவில் கரிஷ்மா வழக்கு. அந்த பெண் தன் லவ் பண்ண பையனை பிளான் பண்ணி கொலை பண்ணுறா. சாட்சிகள் ஆதாரத்தின் அடிப்படையில் அவள்தான் கொலை செய்தாள்னு உறுதிப்படுத்தப்படுகிறது. நீதிமன்றத்தில் கிருஷ்மா என்ற அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுது. கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை வழக்கில் சஞ்சய் ராஜ் என்கிற அந்த நபருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. சட்டத்திற்கு முன்னாடி எல்லோரும் சமம்னு சொல்கிறாங்க. இங்கே எப்படி தீர்ப்பு மாறுபடுது? கிரீஷ்மாவும் கொலை செய்திருக்கா, சஞ்சய் ராஜும் கொலை செய்திருக்கான். ரெண்டு பேர் செய்ததும் ஒரே குற்றம்தான். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தண்டனை தானே கொடுத்துருக்கணும். சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை கொடுத்ததற்கு கொல்கத்தாவில் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவனுக்கு மர மரண தண்டனை தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் பிளான் பண்ணி கொலை செய்யலைன்னு சொல்கிறாங்க. பிளான் பண்ணி செய்தாலும் பிளான் பண்ணாமல் செய்தாலும் அது கொலை தான். அதுவும் அந்த பெண்ணை எவ்வளவு கொடூரமாக அவன் கொன்னிருக்கான். அந்த பெண்ணோட கண்ணுல இருந்து ரத்தம் வந்தது, அந்த பெண்ணோட எலும்பெல்லாம் உடஞ்சிருந்ததுன்னு இன்னும் எவ்வளவோ சொன்னாங்க. குடிச்சிருந்தா அவனுக்கு என்ன செய்கிறோம்னு தெரியாதா? மருத்துவ படிப்பு படிக்கிறது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பெண் படிச்சிருப்பாங்க. அவங்க கஷ்டப்பட்டதற்கெல்லாம் பலன் இல்லாமல் போயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் அந்த பெண்ணை துடிக்க துடிக்க சாகடிச்சானே. பெண்ணை பெற்றவங்க எவ்வளவு துடிச்சிருப்பாங்க. அவங்க சாகிற வரைக்கும் அந்த வேதனையிலிருந்து மீண்டு வர முடியாது. அந்த சஞ்சய் ராஜ் குடிச்சிட்டு எங்கேயோ போய் தகராறு பண்ணிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. அவன் ஹாஸ்பிட்டலுக்கு பைக்கில் தான் வரான். போதையில் இருந்தால் பைக்கில் வர முடியுமா? அந்த பெண் மருத்துவர் தூங்கிக்கிட்டு இருந்த அறைக்கு போயிட்டு அவங்கள கொடூரமாக கொலை செய்கிறான். இந்த கொலையை எப்படி பிளான் பண்ணி பண்ணலைன்னு சொல்ல முடியும்? கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி வழக்கும் கிரீஷ்மா வழக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் நடந்தது. கிரீஷ்மா வழக்குக்கு தீர்ப்பு வந்துடுச்சு. ஸ்ரீமதி வழக்கு எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு கூட தெரியலை. ஸ்ரீமதியோட அம்மா தான் தன் மகளோட மரணத்திற்கு நியாயம் கிடைக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. சட்டம் எல்லோருக்கும் சமம்னா அவங்க வழக்கில் ஏன் இன்னும் தீர்ப்பு வரல? ஒன்று மட்டும் நல்லா புரியுது, கிரீஷ்மா வழக்கில் இரண்டு தரப்பிலையும் அரசியல் இல்லை. அதனால் அந்த வழக்கு நியாயமாக நடத்தப்பட்டு நல்ல தீர்ப்பு கொடுக்கப்பட்டது.
பொதுவாக கீழ்கோர்ட்டுக்கு தண்டனை கொடுத்தால் மேல் கோர்ட்டில் விடுதலை செய்கிறாங்க. கீழ்கோர்ட்டில் விடுதலை செய்தால் மேற்கோர்ட்டில் தண்டனை கொடுக்குறாங்க. இதில் எந்த தீர்ப்பு நியாயமான தீர்ப்புன்னு தெரியலை. முடிஞ்ச அளவுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சம்மந்தப்பட்டவர்களுடன் பேசி தீர்த்துக்கணும். நீதிமன்றத்துக்கு போனால் மன உளைச்சலுக்கு ஆளாகிடுவோம். அதுதான் உண்மை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.